இந்த செருப்பு இந்த சகதியில் நடக்க முடியாது.
அப்படியே ஒரு ஆள் பிடிச்சிக்கோங்கப்பா.
சின்ன சின்ன எடுத்து வைங்க.
பெருசா வச்சோம்னா நம்ம கால்
தண்ணிக்குள்ள போறது பெரிய
களத்துல இறங்கி வந்துட்டாவே போதும், நம்பிக்கை.
நீ என்ன போட்டு தள்ளாடி நீ நீச்சல் போறது நல்லது.
களத்துல இறங்கி ஸ்பாட்டுக்கு போயிட்டாவே நமக்கு.
ஆமா, போய் பார்த்துட்டு
ஆ, இதே ஊரை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் பார்க்க நல்லா இருக்கும். அப்ப இங்கேயும் பார்க்காம இருந்திருக்கணும். பார்த்துட்டு பாதியில போனா
நிறைய பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் கலங்காதீங்க, நாங்கள் எப்போவுமே வருவோம். உங்களுக்கு நைட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தயவுசெய்து சொல்லிடுங்க. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. உடனே நைட்டாக இருந்தாலும் அடிக்கணும்னு தயங்காதீங்க, உடனே வருவோம். நம்ம கழக தோழர்கள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக சார்பாக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்கம்மா. நீங்கள் கலங்காமல் என்ன வேணாலும் எங்கள்கிட்ட தயவு செய்து கேளுங்கம்மா.